வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய உடலில் விட்டமின் சத்துக்களை அதிகப்படுத்துகிறதுக்கு நாம் என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். விட்டமின்கள் அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கு தேவைப்படக்கூடிய கரிம சேர்மங்கள். ஆரோக்கியம் மற்றும் உடல் செயல்பாடுகளை பராமரிக்கிறதுக்கு ஒவ்வொரு விதத்திலையுமே நமக்கு விட்டமின்கள் பங்கு வகிக்குது. பெரும்பாலான விட்டமின்கள் உணவிலிருந்து பெற வேண்டும். உடலால் அதை உற்பத்தி செய்ய முடியாது அல்லது மிக குறைவாகவே உற்பத்தி செய்யப்படும். ஸோ அப்போ உடலில் ஒவ்வொரு விட்டமினுமே வெவ்வேறு நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது. உணவுகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக என்னென்ன அத்தியாவசியமான விட்டமின்கள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். விட்டமின் ஏ அதனுடைய நன்மைகள் என்ன, அது எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ரெட்டினோல், ரெட்டினல் மற்றும் பீட்டா கரோட்டின் உட்பட 4 கரோட்டினாய்டுகள் வந்து விட்டமின் ஏல இருக்குது. விட்டமின் ஏ உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான விட்டமின். இது உடலில் இம்யூன் பவரை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதால தொற்று நோயிலிருந்து நம்மளுடைய உடலை பாதுகாக்கிறது. சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக விட்டமின் ஏ நம்மளுடைய கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கண் பார்வையெல்லாம் கூர்மையாக ஆக்கும். குறிப்பாக வந்து இனப்பெருக்கம் மற்றும் வளர்ச்சியை விட்டமின் ஏ நமக்கு ஆதரிக்கும். விட்டமின் ஏ குறைபாடு ஏற்படுவதால் நமக்கு தொற்று நோய்கள் அதிகரிக்கக்கூடிய அபாயம் ஏற்படும். மாலைக்கண் நோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். கண் பார்வை மங்கி போக ஆரம்பிக்கும். தோலில் அதிகப்படியான கெரோட்டின் உருவாக்கம் வந்து இருக்கும். ஸோ அதனால் விட்டமின் ஏ குறைபாடு இல்லாமல் நம்ம பாதுகாத்துக்கணும். அதுக்கு விட்டமின் ஏ நிறைந்திருக்கக்கூடிய விலங்கு மற்றும் தாவர உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். தாவர உணவுகள் பீட்டா கரோட்டின் எனப்படக்கூடிய ஆரஞ்சு, மஞ்சள் நிறத்தை கொண்டு இருக்கிறதால இதை எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். தாவர அடிப்படையிலான மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற பழங்கள், காய்கறிகள், கேரட்டு, சிவப்பு குடைமிளகாய், மாம்பழம், இனிப்பு உருளைக்கிழங்கு அதாவது சர்க்கரை வெள்ளைக்கிழங்கு, அப்ரிகாட் பழம், பூசணிக்காய், பாகற்காய், கீரைகள், பட்டாணி, ப்ரக்கோலி, கிரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள், இது எல்லாமே நமக்கு வந்து தாவரங்களிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய விட்டமின் ஏ சத்துக்கள். விலங்கு ஆதாரத்தில் வந்து பார்த்தோம்னா கல்லீரல் அதாவது ஈரல் நம்ம எடுத்துக்கலாம். முட்டைகள், வலுவூட்டப்பட்ட பால் மற்றும் பால் பொருட்களை எடுத்துக்கலாம். விட்டமின் பி குழுமத்தினுடைய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம். விட்டமின் பி குழுமம் உடலுக்கு எரிபொருளுக்கு வந்து ஆற்றல் தரக்கூடிய ஊட்டச்சத்துக்களை பயன்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். உடலில் புதிய டிஎன்ஏவை உருவாக்குவதன் மூலமாக செல்கள் பெருகுவதற்கு விட்டமின் பி குழுமம் தேவைப்படுது. விட்டமின் பி குழுமத்தில் கல்லீரலில் B12 வந்து சேமிக்கப்படும். ஸோ இது பெரும்பாலான பி குழுமத்தை உடலால் சேமிக்க முடியாது. ஆரோக்கியமான உணவில் மட்டும்தான் இந்த விட்டமின் பி சத்துக்களை நம்ம பெற முடியும். ஸோ குறிப்பாக விட்டமின் பியில் வந்து மொத்தம் 8 விட்டமின்கள் இருக்குது. விட்டமின் B1ல ஆரம்பித்து விட்டமின் B9 B12 வரைக்கும் இருக்குது. விட்டமின் B1 வந்து தயாமின் என்று அழைக்கப்படுது. இது வந்து தண்ணீரில் வந்து கரையக்கூடியது. இது உடலில் ரத்த சர்க்கரையினுடைய அளவை உடைக்கக்கூடிய நொதிகளை உருவாக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் நமக்கு விட்டமின் B1 கிடைச்சதுன்னா பிளட்டில் சுகருடைய லெவலாக நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். விட்டமின் B1 நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் ஈஸ்ட்டு, முழு தானியங்கள், சூரியகாந்தி விதைகள், பழுப்பு அரிசி, காலே, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, ஆரஞ்சு, கல்லீரல், முட்டை இதெல்லாமே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கல்லீரல் அப்படின்றது விலங்குகளினுடைய ஈரல் கறி, அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விட்டமின் B1 நமக்கு கிடைக்கும். விட்டமின் B1 ஒருவேளை நமக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா பெரிபெரி அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து ஏற்படும். விட்டமின் B2 அதை வந்து ரிஃபோஃப்ளோவின் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீரில் கரையக்கூடிய விட்டமின். உடல் செல்களுக்கு வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த விட்டமின் B12. இப்போ உண்ணக்கூடிய உணவு, அதாவது விட்டமின் B12 இருந்திருக்கக்கூடிய உணவு வந்து நமக்கு வளர்ச்சிதை மாற்றத்துக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ வாழைப்பழம், வெண்டைக்காய், கேட்டேஜ் சீஸு, பால், தயிர், பச்சை பீன்ஸ் வகைகள், பேரிச்சம்பழம், இறைச்சி, முட்டை, மீன் இது எல்லாமே விட்டமின் B12 கொண்டு இருக்குது. ஒருவேளை விட்டமின் B2 குறைபாடு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுடைய உதடுகளில் வீக்கம் உண்டாகும், வாய்ப்பிளவு போன்ற அறிகுறிகள்லாம் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். விட்டமின் B3 அந்த விட்டமினை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ விட்டமின் B3 நியாசின்னு சொல்லுவோம். இதுவும் நீரில் கரையக்கூடியது தான். உடல் செல்கள் வந்து சீராக வேலை செய்வதற்கு இந்த விட்டமின் B3 ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் விட்டமின் B3 நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளான கோழி இறைச்சி, டுனா மீன், சால்மன் மீன், பால், முட்டை, தக்காளி, காய்கறிகள், ப்ரக்கோலி, கேரட், கொட்டை வகைகள், அதாவது நட்ஸ் மற்றும் விதைகள், அப்புறம் டோஃபு, பருப்புகள் இதெல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் B3 நமக்கு குறையும் போது அது வயிற்றுப்போக்கு, சரும பிரச்சனை மற்றும் குடல் பாதிப்புகளை உண்டு பண்ணும். ஸோ அதனால் விட்டமின் B3 இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். விட்டமின் B5 வந்து பேந்தோதெனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் நீரில் கரையக்கூடியது தான். இந்த விட்டமின் B5 வந்து உடலுக்கு ஆற்றல் அளித்து ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடிய ஹார்மோன். விட்டமின் B5 நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் வந்து முழு தானியங்கள், ப்ரக்கோலி, அவகேடோ, தயிர், முட்டையினுடைய மஞ்சள் கருவில் விட்டமின் B5 இருக்குது. பால் உணவுகள்லையும் விட்டமின் B5 இருக்குது. ஸோ இது எடுத்துக்கலாம். ஒருவேளை விட்டமின் B5 உங்களுக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா உங்களுடைய உடல் வந்து ஆற்றல் இழக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா விட்டமின் B5 இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. விட்டமின் B6 அதை வந்து பைரிடாக்சின் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் நீரில் கரையக்கூடியது தான். இது ரத்த சிகப்பணுக்களை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் விட்டமின் B6 நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயெல்லாம் நமக்கு வந்து இருக்காது. கொண்டை கடலை, விலங்குகளினுடைய கல்லீரல், வாழைப்பழம், நட்ஸ் வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை, பெரிபெரல் நியூரோபதி போன்ற பிரச்சனைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு க்யூர் பண்ணிக்கலாம். அதனால் விட்டமின் B6 குறைபாடு இல்லாமல் பாதுகாத்துக்கோங்க. விட்டமின் B7 அதை வந்து பயோட்டின் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் நீரில் கரையும். இது வந்து புரதங்கள், கொழுப்புகள் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகளை வளர்ச்சிதை மாற்ற உடலை வளர்ச்சிதை மாற்றமாக மாற்றி நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போ உடலில் தோல், முடி, நகங்கள் இருக்கக்கூடிய கெரோட்டின் கட்டமைப்புக்கு புரதங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த புரதம் தான் இந்த பயோட்டின். இது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது தோல், முடி சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. இதுக்கு விட்டமின் B7 நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளான முட்டையினுடைய மஞ்சள் கரு, கல்லீரல், ப்ரக்கோலி, கீரைகள், சீஸு, சோயா எல்லாம் எடுத்துக்கணும். விட்டமின் B7 நமக்கு ஒரு வேளை குறைஞ்சிச்சு அப்படின்னா அலர்ச்சி அல்லது குடல் அலர்ச்சி எல்லாம் இது வந்து ஏற்படுத்தும். ஸ்கின் டிசீஸும் நமக்கு அரிதிலும் அரிதாக ஏற்படலாம். விட்டமின் B9 folic அமிலம் அப்படின்னு இது வந்து நம்ம சொல்லுவோம். இது வந்து நீரில் கரையக்கூடியது.
உடலில் டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ உற்பத்திக்கு இந்த விட்டமின் B9 folic acid ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது விட்டமின் B9 இருக்கக்கூடிய உணவுகளான பட்டாணி, அதாவது பச்சை பட்டாணி, பருப்புகள், சூரியகாந்தி விதை, செறிவூட்டப்பட்ட தானியங்கள், பழங்களில் மிதமான அளவு, பச்சை இலை காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். விட்டமின் B9 குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா கர்ப்ப காலத்தில் இது கருவினுடைய நரம்பு மண்டலத்தை பாதிக்க செய்யும். ஃபோலிக் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய சப்ளிமெண்ட்ஸை மருத்துவர்களுடைய பரிந்துரை காரணமாக தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். நீங்களாவே அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. விட்டமின் B12 அதை வந்து சைனோ கோபாலமைன் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நீரில் கரையக்கூடியது. இது உடலில் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதனால் விட்டமின் B12 இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அசைவத்தில் மீன் உணவுகள், இறைச்சி, முட்டை, பால் மற்றும் பால் பொருட்கள், ஸோ இந்த மில்க் ப்ராடக்ட்ஸு, செறிவூட்டப்பட்ட தானியங்கள், சோயா பொருட்கள், இது எல்லாமே உங்களுக்கு விட்டமின் B12 கொடுக்கும். விட்டமின் B12 குறைபாடு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து நரம்பு சேதம், நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். சில வகை ரத்த சோகையை வந்து அது உங்களுக்கு ஏற்படுத்தலாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கணும். விட்டமின் சி உடலால் தவிர்க்க முடியாது. உணவில் விட்டமின் சி ஒரு வழக்கமான பகுதியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா உடலால் இதை சேமிக்கவே முடியாது. இது மெட்டபாலிசத்தினுடைய செயல்முறைக்கு முக்கியமானது. கோலோஜனை உருவாக்குறதுக்கு, உடலில் வெவ்வேறு செயல்பாடுகளுக்கு விட்டமின் சி பயன்படுகிறது. இது தோல், இரத்த நாளங்கள் மற்றும் எலும்புகளை வலுப்படுத்த செய்யுது. ஆக்சிஜனேற்ற செயல்பாடு, உடலுக்கு ஆக்சிஜனுடைய வளர்ச்சிதை மாற்றமானது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனப்படக்கூடிய மூலக்கூறு சேர்மங்களை வெளியிடுது. விட்டமின் சி சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி. இது தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை அழிக்க செய்யும். இரும்பு சத்து உறிஞ்சுவதற்கு விட்டமின் சி சத்து அவசியம். ஸோ இது ஹீமோகுளோபினை வந்து உங்களுக்கு கரெக்டான லெவலில் பாதுகாத்துக்கொள்ளும். அதனால் அனீமியா ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு வலு கொடுக்கக்கூடிய லிம்போசைட்டுகள் எனப்படக்கூடிய செல்கள் சீராக இருக்கிறதுக்கு விட்டமின் சி தான் தேவை. ஸோ இதை வந்து உயிர் சத்து அப்படின்னு சொல்லுவோம். அதனால் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் சமைக்கும் போது சில ஊட்டச்சத்து நன்மைகளை இழக்கலாம். அதனால் சரியான முறையில் எடுத்துக்கணும். ஆரஞ்சு பழம், எலுமிச்சை பழம், திராட்சை பழம், இந்த மாதிரி சிட்ரஸ் அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கலாம். அப்புறம் மாம்பழம், முலாம்பழம், ஸ்ட்ராபெரி, பிளாக் கரண்ட்ஸு, தக்காளி, அன்னாச்சி பழம், கீரைகள், இனிப்பு உருளைக்கிழங்கு, கேலிஃப்ளவர் அப்படின்னு விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாம். விட்டமின் சி குறைபாடு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஸ்கர்வி என்று சொல்லக்கூடிய கடுமையான பற்றாக்குறை வழிவகுக்கும். இல்லை இம்யூன் பவர் எல்லாம் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். விட்டமின் டி நிறைய மருத்துவ நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ விட்டமின் டி கொழுப்பில் வந்து கரையக்கூடியது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் நீரில் கரையக்கூடியது. விட்டமின் டி கொழுப்பில் கரையக்கூடியது. விட்டமின் டி எலும்புகளை வலுவாக வைக்குது. ஏன்னா எலும்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கால்சியம் சத்து உறிஞ்சுவதற்கு இந்த விட்டமின் டி சத்து தான் நமக்கு உறுதுணையாக இருக்கும். உடல் வந்து விட்டமின் டி சத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா சூரிய ஒளியின் மூலமாக உறிஞ்சிக்கலாம். விட்டமின் டி உடல் செயல்பாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் பலவிதமான கடல் உணவுகள் மற்றும் சீ ஃபுட்ஸு, ஃபிஷ்ஷு இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா விட்டமின் டி சத்து இருக்குது. கடல் மீன், முட்டையினுடைய மஞ்சள் கரு, விலங்குகளினுடைய கல்லீரல், காளான் இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வந்து சூரியனிடமிருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்வீச்சு சருமத்தில் படும்போது விட்டமின் டி உற்பத்தி செய்யப்படும். இது சிறந்த இயற்கை மூலம். வெயிலில் அதிக நேரம் செலவிடுவது தோல் புற்றுநோயினுடைய அபாயத்தை அதிகரிக்கும் அப்படின்றதால சூரிய வெப்பத்தை பாதுகாக்கிறதுக்கு சூரிய பாதுகாப்பை அளவாக பயன்படுத்தணும்.
விட்டமின் டி உங்களுக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இருவருக்குமே ஆஸ்டியோ மலாசியா, ஆஸ்டியோபோரோசிஸ், ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வரலாம். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். விட்டமின் இ நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாம். இது வந்து கொழுப்பில் கரையக்கூடியது. இதில் ஆக்சிஜனேற்ற செயல்பாடு, ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிலிருந்து உடலை சேதப்படுத்தாமல் இது பாதுகாக்கும். விட்டமின் இ இருந்திருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஆரோக்கியமாக உணவில் இருந்திருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவிலிருந்து இது பெறலாம். இது வெப்பத்தால் பாதிக்கப்படக்கூடியது. இத்தகைய உணவை வந்து ஆழமான வறுவல் முறையில் செய்யக்கூடாது. அரிசி தவிடு எண்ணெய், கொட்டைகள், பருப்பு வகைகள், தாவர எண்ணெய்கள், வீட் ஜேமு, கிவி, பாதாம், முட்டை, பச்சை இலை காய்கறிகள் இதெல்லாமே விட்டமின் ஈயை கொடுக்கக்கூடியது தான். ஆனால் இதை வந்து அதிக வெப்பப்படுத்தி நம்ம சமைக்கக்கூடாது. பிறந்த குழந்தைகளில் ஹீமோலிடினிக் அனிமியாவை வந்து இந்த விட்டமின் இ குறைபாடு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா இது ஏற்படுத்தும். இது ரத்த அணுக்களை அழிக்கிறதால அனீமியா ப்ராப்ளம்லாம் வரும். விட்டமின் கே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் கொழுப்பில் கரையக்கூடியது தான். இது ரத்தம் உறைவதற்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ நம்ம அடிபட்டு ரத்தம் போயிட்டே இருக்குது அப்படின்னா அது நம்மளுடைய உடலில் ரத்த இழப்பு அதிகமாக ஏற்படுத்திடும். அதனால் ரத்தம் சீக்கிரமாக உறைய வேண்டியது அவசியம். அதுக்கு ரத்தம் உறைவதற்கு விட்டமின் கே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை முன்னாடியே நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். விட்டமின் கே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் பச்சை இலை காய்கறிகள், பூசணிக்காய், அத்திப்பழம், அவகேடோ பழம், கிவி பழம் இதெல்லாமே விட்டமின் கே நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் தான். ஸோ விட்டமின் கே குறைபாடு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா குறைந்த அளவு ரத்தப்போக்கு போன்றவற்றில் அசாதாரணமான பாதிப்பை இது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இறுதியாக சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு விட்டமினுமே ஒவ்வொரு உடல் செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் ஒன்று குறைபாடாக இருந்தாலும் அது நம்மளுடைய உடலில் சங்கிலி தொடர் போல் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் விட்டமின் சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுல முக்கியத்துவம் கொடுத்து அந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.